ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்மளுடைய ட்ராவல் கோயம்புத்தூரில் இருக்க மருதமலை டெம்பிள். மருதமலை அறுபடை வீடுகளில் ஏழாம் படை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மருதமலை முருகனை தரிசிக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். ஸ்டெப்ஸில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ கார் அலௌடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சாட்டர்டே சண்டேஸில் மட்டும் அலௌடு இல்லை, மீதி மண்டே டு ஃப்ரைடே வந்து அலௌடு அப்படின்றதுனால இன்றைக்கி மண்டே. டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 7:40 ஆகுது. இப்போ தான் மலை ஏறிட்டுருக்கோம். என்ட்ரன்ஸ் டோக்கன் வந்து 30 ரூபா. ஸோ நம்ம டெம்பிள் பஸ்லேயும் போகலாம். முன்னாடி பாருங்கள், ஒரு பர்சனுக்கு வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கோயிலில் மொத்தம் 864 ஸ்டெப்ஸ் இருக்குது. 1300 வருடங்கள் பழமையான கோவில். ஃபைனலி ரீச் மருதமலை டெம்பிள். மலை மேலே வந்துட்டோம். ஸோ இதுதான் கோயிலோடைய முன்பகுதி, கோபுர தரிசனம் மார்னிங். கைஸ், இது வந்து கார் பார்க்கிங்கு. கோவிலுக்கு போகிற வழி. ஸோ ஸ்டெப்ஸ் வழியாகவும் போகலாம். அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா இறங்குற பக்கம் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டெம்பிள்லேயும் முருகர் கோவிலில் ஒரு ஒரு வசனம் இருக்கும், வாசகம். ஸோ இதுலேயும் பாருங்கள், மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதற்கு. ஆதிமூலவர் சந்நிதிக்கு செல்லும் வழி.
ஸோ அதாங்க தரிசனம். ஓகேங்க, ஃபைனலாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பொது தரிசனத்தில் வந்து கூட்டம் வழக்கம் போலவே இருக்காங்க. 50 ருபீஸ் இந்த டோக்கனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் சாமியை பார்க்குற மாதிரி இருக்குது. இதுதான் கோயிலோட கொடிமரம். ஸோ இது மூலவர் சன்னதிக்கு போகிற வழி. மேலே ஒரு வாசகம் இருக்குது பாருங்கள், மருதாச்சலம் இருக்க பயம் எதற்கு. கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே நவகிரக சன்னதி இருக்குது. மருதமலை டெம்பிளோட 360 degree view. Okay friends, Marudhamalai முருகனை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டோம். புதுசாக நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மக்கள் நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.